நமது ஏழேழு ஜென்ம சாபங்கள் நீங்க குலதெய்வ வழிபாடு என்பது மிகவும் முக்கியம் வாய்ந்தது. குலதெய்வம் என்பது நம்மை காக்கக்கூடிய தெய்வம். நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நம்மை காக்கக்கூடிய முதல் தெய்வமாக திகழ்வது நம்முடைய குலதெய்வம். குலதெய்வத்தின் அருள் இருந்தாலே நமக்கு பலவிதமான பிரச்சனைகள் வராமல் இருக்கும். வருடத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று குலதெய்வ வழிபாட்டை செய்ய வேண்டும். அப்படி வழிபாடு செய்வதோடு நம்முடைய பாவமும் சாபமும் நீங்குவதற்கு ஒரே ஒரு முறை மட்டும் இந்த பொருட்களில் ஏதாவது ஒரு பொருளை மட்டும் வாங்கி கொடுத்தால் போதுமானது. அந்த பொருட்கள் குலதெய்வ கோயிலுக்கு உபயோகப்படக்கூடிய மணி, உண்டியல் மற்றும் விளக்கு. இதில் உண்டியலை நாம் வாங்கி தரும் பொழுது கோயிலில் எந்த அளவிற்கு வேண்டும் என்பதை கேட்டு அதற்கேற்ப வாங்கித் தர வேண்டும். மணி மற்றும் விளக்கை வாங்கி வந்து ஒரு வாரம் வரை வீட்டு பூஜை அறையில் வைத்து பூஜை செய்து பிறகு அதை ஆலயத்திற்கு கொண்டு போய் தானமாக தர வேண்டும். இப்படி தருவதன் மூலம் நமக்கு இருக்கக்கூடிய பல தோஷங்கள் நீங்கும். நம்முடைய வாழ்நாளில் ஒரே ஒரு முறை மட்டும் இந்த பொருட்களில் ஏதாவது ஒன்றை முழு மனதோடு குலதெய்வ கோயிலுக்கு வாங்கித் தருவதன் மூலம் நம்முடைய முன்ஜென்ம பாவமும் ஏழேழு ஜென்ம சாபமும் நீங்கும்.